ப்ரம்மாஸ்திரமாக மாறிய தர்ப்பைப் புல். என்னோடு வர சம்மதம் இல்லையானால் ராமர் நம்பும்படி ஓர் அடையாளம் வேண்டும் என்று அனுமன் சீதையை பார்த்து கேட்டார். வானர உத்தமரே, நானும் ராமனும் மட்டுமே அறிந்த விஷயத்தை அடையாளமாக கூறுகிறேன், கேளுங்கள். ஒரு நாள் சித்திரக்கூடத்தில் மந்தாகினி நதிக்கரையில் நானும் ராமனும் தனித்திருந்தோம். ராமர் என் மடியில் தலை வைத்து உறங்கிக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு கொடிய காக்கை தன் அலகால் என்னை கொத்தியது. ரத்தம் பீறிட்டு வர வேறு வழியில்லாமல் ராமரை எழுப்பினேன். ஒரு தர்பை புல்லை எடுத்து மந்திரத்தை உச்சரித்து பிரம்மாஸ்திரமாக மாற்றி அதை எய்தார். பயந்து ஓடிய காக்கை எங்கு சென்றாலும் காப்பதற்கு ஒருவரும் முன்வராத காரணத்தால் ராமா அபயம் போக்கு என்று இறுதியில் ராமன் காலில் விழுந்தது. ராமரும் அதை கொல்லாமல் விட்டுவிட்டார். இக்கதையை ராமனிடம் சென்று கூறுங்கள். சீதை இனி ஒரு மாதத்திற்கு மேல் உயிரோடு இருக்க மாட்டாள் எனும் செய்தியை ராமரிடம் கூறுங்கள் என்றாள்.